Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சண்டே. சண்டே அதுவுமா நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம்? மருதமலைக்கு போகிறோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து நிறைய டைம் வந்து நாங்கள் மருதமலைக்கு போயிருக்கோம் கோயிலுக்கு. எப்பவுமே ஒரு பக்தி பரவசமாக நம்ம வந்து இது கேட்கணும், இது நடக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறதுக்காக மேக்சிமம் நம்ம வந்து போகவே மாட்டோம். எங்கள் மாமா போயிருக்காரு. ஏன் அவசரமா ஓடி வந்துட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போறோம் இல்லையா, அதான் மேக்சிமம் வந்து எங்க மாமாவோட வேண்டுதல் இருக்கும், நான் போவேன், கூட வந்து போவேன். ஒரு எப்படி சொல்றதுன்னா ஜாலியா போயிட்டு வரலாம்டா அப்படின்றதுக்காக நான் வந்து கோயிலுக்கு போவேன். இந்த டைம் என்னன்னு தெரியல, எனக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு வாரமாவே ஏன்னா மருதமலைக்கு போலாம் போலாம் போலான்ட்டு ஒரு இது, மருதமலைக்கு போயிட்டு வரலாமே போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு நான் நிறைய டைம் வந்து போயிருக்கேன் கோயிலுக்கு. ஆனா இந்த இப்போ வந்து இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் போனா எப்படி ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் போனா எப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸா இருக்கு. ஆஹ் இந்த டைம் வந்து நான் வேண்டிக்கிறதுக்காக தான் போறேன் கோயிலுக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சரி நம்ம வந்து பக்தி பரவசமா போலாமே அப்படின்றதுக்காக இன்னும் காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம நான் வந்து பக்தி பரவசமா இருக்கேன். சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வர வழியில புளி சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து டேஸ்ட் கூட பார்க்க கூடாது இல்ல மாமா, டேஸ்ட் கூட பார்க்க கூடாது. ஸோ இது வந்து இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் வேலை இருக்கு, பாத்துக்கலாம். ஃபேர் அண்ட் லவ்லி ஸ்கூல் போகும்போது வந்து இப்போ வரைக்கும் இது ஒண்ணு மட்டும் தான் யூஸ் பண்றேன் நான். நல்லா தெரியுதா? இப்போ வந்து புளி சாப்பாடு வந்து கிளறியாச்சு. மஞ்சள் வத்தலையாமா? மஞ்சள் வத்தலையா?
போதும் போதும்.
உப்பு டேஸ்ட் பார்த்தா தானே உப்பு இருக்குது என்னன்னு தெரியும்.
ம்.
டேஸ்ட் பார்த்தா விரதம் கலைஞ்சிருது.
நீ கீரை விரதம் மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க எல்லாரும்.
ஏய், நான் பேசிக்காவே விரதங்கிறேன் பைத்தியம்.
ம். ம்.
எப்படி நீ சாப்பிட்டு வரணுமா?
ம்ஹும்.
சாப்பிட மாட்டியா? ஆ ஏன்
ம்ஹும். ஏன் கோயிலுக்கு போய் சாப்பிட்டுக்கோ.
அப்படியா? பாத்தியா?
உப்பு இல்லைன்னா ஒன்றும் செத்துற மாட்டேன் சரியா?
சரி விடு, நாம அங்க ஹோட்டல்ல சாப்பிடுற சாப்பாடோட இது நல்லாதான் இருக்கும். என்ன சொல்ற?
ம்.
என்ன கொஞ்சம் பிக்கிள் எடுத்துக்கலாம். நல்லா இருக்கா? செம்மையா இருக்குல்ல? மாமா தண்ணி மாமா ஒரு வாட்டர் பாட்டில்
பெருசு தண்ணி இருக்கு.
இது ரெண்டுத்துலயும் இருக்குங்க. ஜூஸ் இது க்ளோஸ் பண்ண சொன்னேன் பண்ணிட்டியா? மாமா கண்ணாடி. கிளம்பிட்டோம். போன ஒரு கையில பிடிக்கிறதுக்கே பயமா தெரியுது மாமா. முதல் கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நாம வந்து பூ வாங்கி வைக்கணும். என்ன சொல்றது? ஸோ இப்பதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நூறு ரூபாயும் ஒரு முழம். என்னடா பூவுக்கு வந்த வாழ்வு. காசு கொடு பைக்கினி. எங்க அப்பா கொடுத்த நூறு ரூபாயை கொடு. நான் வரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டோம் நான் கோயிலுக்கு போறோம் அப்படின்ட்டு. பிள்ளைங்க கோயிலுக்கு போனா காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நூறு ரூபாய் கொடுத்து விட்டாரு. போயிட்டே இருக்கும். டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே பத்தரை மணி ஆயிடுச்சு. எப்படியும் இன்னைக்கு சண்டேன்றதுனால செம்ம கூட்டமா இருக்கும். எங்களோட பிளானே வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான். ஆனா எப்படியோ ஒரு விதமா நாங்க வந்து காலையில ஆறு மணி ஆறரைக்கு தான் எந்திரிச்சு ஒன்பது மணிக்கு தான் கிளம்புறோம் வீட்டுல இருந்து. அதனால லேட் ஆயிடுச்சு. முருகா கூட்டம் இல்லாம இருக்கணும், உன்னை பார்க்க வரோம். மருதமலைக்கு கரெக்டா இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்கு.
அவர் என்ன டிராபிக் போலீஸ் கிளியர் பண்ணிட்டு வரா கூட்டத்தை?
பாத்தீங்களா கூட்டத்துக்கு? ஏன் அம்மா இங்கே வெயிட் பண்றேன்?
கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். சரியான கூட்டங்க. கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னார், எங்கள் மாமாவோடது வேண்டுதல் ஒன்று இருக்குது, நான் வந்து நூறுரூவாய்க்கு கற்பூரம் வாங்கி கொடுத்துறதா வந்து வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, பக்கத்தில் இருக்க பூஜை கடையில் வந்து கற்பூரம் நூறுரூவாய்க்கு கேட்டால் அவங்க வந்து ஒரே கற்பூரமாக இல்லை, பத்து பாக்கெட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அந்த பாக்கெட்டை எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பிரித்து கவரில் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரி பிரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வாங்கிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கீழே இருந்து நடந்தே போகலான்ட்டு பார்த்தா கால் வலி நம்மளால் தாங்க முடியாது. சரி மேலே போயிட்டு அதுக்கப்புறம் முருகரை பார்க்கும்போது கொஞ்சம் தூரம் நடந்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கற்பூரத்தை வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலை அடிவாரத்துலேயே நம்ம வாங்கிட்டு வந்த கற்பூரத்தெல்லாம் ஒன்றா கொட்டி வந்து பற்ற வச்சிட்டோம். ஒரு வழியாக எங்கள் மாமாவோட வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் இந்த டைம் தான் வந்து எங்கள் மாமா வந்து மொட்டை போடலை. எல்லா டைமும் மொட்டை போட்டு போட்டுட்டே இருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருந்தாரோ அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைவேற மொட்டை போட்டுகிட்டே இருந்தார். இந்த டைம் அவரோட வேண்டுதல் வந்து கற்பூரமாக போயிடுச்சு. ஸோ அதையும் வந்து நிறைவேற்றிட்டாரு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் நிறைவேறணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள்.
ஆமா, இப்ப நாங்க வந்து கோயிலுக்குள்ள போறது செம்ம கிரௌடு, அதனால வந்து சிறப்பு தரிசனத்துல போக போறோம்.
அதிகமான கூட்டமாக இருக்கிறது. செம்ம க்ரௌடு.
அந்த அந்த சிறப்பு தரிசனத்திலயும் சரியான கூட்டம்.
ஆமா,
நாம என்ன மூணு பேர் பைக்ல உட்காந்துருக்கிற மாதிரியே தெரியுது. இங்க பாக்குறது
அதுதானே. அப்ப நான் சைடுல வந்துடுறேன்.
லைன் லைன்ல வேண்டாம். சரியான்னு தெரியல. முருகனை பார்த்து தரிசனம் எல்லாம் முடிச்சாச்சு.
சிறப்பா. இப்ப வந்து நம்ம விரதத்தை முடிச்சுட்டு
வீடியோ தான் எடுக்க முடியல,
அவர் தானே சொல்றாங்க, நீ என்ன சொல்ற? அவர் சேனல் தானே, உன் சேனலா?
இல்ல அவன் சொன்னான்
அவ்வளவுதான். அப்ப உனக்கு இல்ல, உனக்கு இல்ல.
இப்ப வந்து அன்னதானம் வாங்கி சாப்பிட போறோம்.
சோத்துக்கு போலாம் வாங்க.
மாமா, அந்த நாலு ரோடு ஒண்ணு வரல.
டைம் ஒரு மணி ஆக போகுது. இது வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்கல.
ஆ, இதெல்லாம் செவப்பு தண்ணி குடிச்சு நான் நட நானும் பட்டினி.
வெற்றிவேல் முருகனுக்கு. அங்க கத்தாத, இங்க வந்து கத்து.
ஆரம்பிங்க. ஏங்க ஆள் ஆளுக்கு ஒரு தாவல் போய் உக்காராதீங்க, ஒரு தாவல் வந்து உக்காருங்க. நீங்க பேசுங்கம்மா.
நம்ம வீட்லயே சமைச்சு எடுத்துட்டு வந்த புளி சாதத்தை இப்ப வந்து நம்ம கோயில் தரிசனத்தை சி கோயில் தரிசனத்தை எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட போறோம். ஏன்னா கம்ப்யூட்டர் போய் வீடியோ எடுக்கும் போது வதங்கிருச்சுண்ணா, வாடிடுச்சுண்ணா அந்த இலை.
அம்மா வெயில்மா சொல்லிட்டே தான் இருக்கிறேன்.
யானை வந்து ஏறும் இறங்கும்பா. ஏறத ஏறது ஏறும் போது வேகம், இறங்கும் போது இருக்கும். இது வந்து பிரசாதம் வந்து கொஞ்சமா தான் கிடைக்கும்.
நான் ஒன்றும் சொன்னதில்லை, நான் எதுக்கு என்ன சொல்ல
நான் மேல தானே வெளியே தெரிஞ்சுக்குதுண்ணா. இங்க பாரு, மஞ்சள் கலர்.
சரி சரி.
தண்ணி கொடுங்கப்பா.
ஏமா கோயில் வந்து தண்ணி போட்டு பரவாயில்ல.
மருதமலை முருகன் வீடியோ இதோட வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பாய்.
உப்பு அருமையாக இருக்குமா? உப்பு இல்லையா? சூப்பர்.
சுத்தமாக உப்பு மறந்துட்டு வராருங்க, அவர் பண்ணணும்.
ஆல்ரெடி வயசாகி போச்சு, உப்பு ஜாஸ்தி பண்ணக்கூடாது.